நிலா, நிலா, என்ன இன்னும் ரெடி ஆகலையா? என்னம்மா மதி?
ஆ, ரெடி ஆயிட்டா அத்தை, ரெடி ஆயிட்டா.
என்னம்மா இந்த நகை போதுமா?
ஆ,
இன்னும் கொஞ்சம் போட்டு விட்டுருக்கலாம்ல.
வேண்டாம் அத்தை, அதிகமா தெரியும். ஆ, இதுதான் ஃபேஷன்.
ஓ, அப்படிங்கிறியா? என்னம்மா நிலா இது, முகத்தை இப்படி உம்முன்னு வச்சிருக்க? கொஞ்சம் சிரிக்கலாம்ல.
சிரிப்பெல்லாம் வரல. என்ன கேட்காம உங்க இஷ்டத்துக்கு யார் யாரையோ வர சொல்லிருக்கீங்க. அப்ப சிரிப்பாங்களா?
மாப்பிள அழகா இருக்காருடி, பாக்குறதுக்கு சினிமா ஹீரோ மாதிரி இருக்காரு.
அப்ப நீயே கட்டிக்கோ.
அடிச்சுன்னு வச்சுக்கோ. மதி, நீ போயிட்டு காஃபி எல்லாம் எடுத்துட்டு வந்துருமா, சரியா?
ம், ஆ சரிங்க அத்தை.
என்னாலலாம் உங்களுக்கு காஃபில தர முடியாது.
ஏய், ரொம்ப பண்ணாதடி, வா வா, ஏன் சொல்றேன், வா வா.
மா.
வாமா, நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன் அங்கிள்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது ஒண்ணு, நல்லா வளர்ந்துட்டு இருக்கால.
ம், வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம்.
நிலா, காஃபி.
ம் ம், வாங்க.
மா, பொண்ணு கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கால்ல?
ம். ஷார்ட்டா இருந்தாலும் கியூட்டா இருக்கா.
தம்பி ஏதோ சொல்றாரு.
அது வந்து பொண்ணு ஷார்ட்டா இருக்கான்னு சொல்றான்.
ம்.
ஷார்ட் தான் கியூட்னு நான் சொன்னேன். கரெக்ட் தானுங்க?
அவங்களுக்கெல்லாம் காஃபி கொடுமா. ம் ம்.
முடியாது போமா.